எப்போவுமே வலது காலுக்கு இடது கையில் நரம்பு இருக்குது. இடது காலுக்கு வலதுல இடம்பு நரம்பு இருக்குது. மாறுகால் மாறுகை. அந்த கை பாதிப்பு வந்தால் அது இங்கே தான் சரி பண்ணிக்கணும். தெரியுதா? ம் ஹே புரியுதா? தாங்க மாட்டீங்க. அதனால தான் நம்ம கம்மி கம்மியாக பண்ணுறோம். புரியுதா? இதுக்காக தான் நம்ம தொடர்ந்து எண்ணெய் வைங்க எண்ணெய் வைங்கன்னு சொல்கிறது. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வர்மக்கலை வைத்தியர் செல்வராசு பேசுகிறேன், திருவண்ணாமலையிலிருந்து.
ஆமா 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 ஐயே ஐயே
இதெல்லாம் இந்த திருப்புங்க. உடம்புல எங்கெல்லாம் வலி இருக்குதோ, அடைப்பு இருக்குதோ அங்கே வந்து வலிக்கும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஹார்னு.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ
ஏன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பக்கவாதம், மாரடைப்பு, ஆப்ரேஷனு, அதையெல்லாம் பாருங்கள் அசால்ட்டாக ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய பக்கவாதம், மாரடைப்பு, ஒரு மிகப்பெரிய லட்சக்கணக்கான பொருள் செலவை நம்ம தவிர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு எளிமையான கலையை, அந்த வலியை, ஒரு சிறிய வலியை ஏற்றுக்கிற மனம் அந்த மக்களுக்கு இல்லை. அது வந்து ரொம்ப உண்மையிலே ஒரு வருந்தத்தக்க செய்தி. இது கொஞ்சம் சிந்திக்கணும். நம்ம இந்த கொஞ்சம் வலியை நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ பெரிய இழப்பு நமக்கு ஏற்படுது, எவ்வளோ பெரிய கஷ்டம் ஏற்படுது. இன்றைக்கி ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் வந்து நம்ம ஆரோக்கியம் இல்லாமல், நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல், உடம்பை சரியாக கவனிக்காததுனால ஏற்படக்கூடிய விளைவு நம்ம வெள்ளைக்காரங்கிட்ட போய் கையேந்த வேண்டிய நிலையில் இருக்குது. நம்ம எல்லாம் ஆரோக்கியமாக இருந்துட்டோம்னா நாம ஏன் வெள்ளைக்காரங்கிட்ட கையேந்த வேண்டிய நிலை இருக்குது? ம்
அப்பா
இப்போ இந்த நாடு வல்லரசு ஆகணும்னு சொன்னால், எல்லாரும் வசதியாக இருக்கணும்னு சொன்னால் நமக்கு நோய் இல்லாமல் இருக்கணும். நோய் இல்லாமல் இருக்கணும்னா எல்லோரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ஐயா
இதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஓய்வெடுங்க, நல்லா தூங்குங்க, ஆரோக்கியமாக இருங்க, நீங்களும் நல்லா இருங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருந்தால் தான் வீடு நல்லா இருக்கும். ஹே, என்னெல்லாம் வச்சிங்களா? ஹே,
ஆ! அம்மா.
ஐயோ அம்மான்னு கத்துறதுனால மிகப்பெரிய மாரடைப்பு தவிர்க்கப்படுகிறது, பக்கவாதம் தவிர்க்கப்படுகிறது. லேசான வலியின் மூலியமாகவே பெரிய விபத்திலிருந்து நம்ம தப்பிக்கிறோம். இப்போ இதில் வந்து அந்த அடைப்பு கிடையாது. புரியுதா? உணர முடியுதா உடம்புல?
ஆ, முடியுது ஐயா.
ம்,
அம்மா! ஐயோ, அம்மா! வலிக்குது. ஐயோ! அம்மா! அம்மா! அம்மா!
அவ்வளோதான். இந்த சிறிய வலிகள் நம்ம ஒரு பெரிய வலி பிறக்குது வாழ்க்கையில். ஹா
அம்மா!
ஹே,
அம்மா!
தலையை இருந்தாலும் திருப்புங்க, தலையை அந்த பக்கம் திருப்பி வைங்க, அப்படியே இருங்க.
ஆண்டவா!
ஹானுங்க ஹானுங்க.
ஆ! ஆண்டவா! ஆண்டவா! ஐயோ, அம்மா!
ஹே,
வலிக்குது. ஐயோ, போதும் போதும். அம்மா!
அடைப்பு அடைப்பு எடுக்கணும். அடைப்பு எடுத்தாதான் நம்ம நல்லா இருக்கும். ம், வலிக்குதேன்னு அடைப்பு எடுக்காம விட்டா நமக்கு பின்னாடி நம்ம தான் கஷ்டப்படுவோம். இதில் அடைப்பு இல்லை. புரியுதா?
ஆ, மார்கை.
மார்கால் மார்கை. அப்போ இந்த கையில் அடைப்பு இல்லை, இந்த காலில் அடைப்பு கிடையாது. இந்த காலில் அடைப்பு இருக்குது, இந்த கையில் அடைப்பு இருக்குது. அப்போ மாறுகால் மாறுகை இவ்வளோ அடைப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் எப்படி விட முடியும்? எடுத்தான் ஆகணும். எடுக்காமல் விட்டேன்னா கடவுள் உங்களுக்கு அனுப்பி வச்சதுல அர்த்தமே இல்லையே. ம், தினம் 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 பக்கவாதத்தால் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுதான் காரணம்.
ஐயோ! ஆ! ஐயோ!
எத்தனையோ சினிமா நடிகர்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ தொழிலதிபர்கள், எத்தனையோ குடும்ப தலைவர்கள் தினம் தினம் மாரடைப்பால் விழுவுறாங்க, தினம் தினம் பக்கவாதத்தால் விழுவுறாங்க.
அம்மா! அம்மா!
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கல.
அம்மா!
அப்போ இந்த அடைப்பை முன்கூட்டியே எடுத்திருந்தோம்னா ஒருத்தன் கூட மாரடைப்பால் சாக மாட்டான்.
அம்மா!
அவங்க குடும்பத்தை காப்பாற்றிடலாம், அந்த குழந்தையை காப்பாற்றிடலாம், அவங்க மனைவியை காப்பாற்றிடலாம்.
அம்மா!
இதுதான் வர்மத்தின் ரகசியம். இது இறைவனுடைய அருள் பெற்றவங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இந்த உடம்பு கீழே மயக்கம் போட்டு விழுவுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நேற்று ஒருத்தர் வராரு, ஒரு வழக்கறிஞர், நாற்பத்தி மூணு வயசு. காலையில் எந்திரிச்சு ப பாத்ரூம் போயிட்டு வராரு, மயக்கம் போட்டு விழுவுறாரு. தூக்கிட்டு போயிட்டாங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாங்க. மண்டையை ஒடிச்சிட்டாங்க, மண்டையில் ரத்தம் உறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவே அவங்க நம்மகிட்ட வந்திருந்தாங்கன்னா அப்போ வந்து அப்படியே நல்லெண்ணெய் கொடுத்து அந்த டைமில் அடைப்பு எடுத்திருந்தோம்னா இருபத்தஞ்சி லட்சமும் மிச்சம், மண்டையை உடைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ மண்டையை உடைச்சினால என்ன ஆயிடுச்சுன்னா இடது கால் இடது கை செயலிழந்து போயிடுச்சு. பணமும் போய் உடலும் போய் குடும்பமே நீ கஷ்டப்படுது. திரும்பி படுங்க. எப்போவுமே வலது காலுக்கு இடது கையில் நரம்பு இருக்குது. இடது காலுக்கு வலதுல இடம்பு நரம்பு இருக்கு. மாறுகால் மாறுகை. அந்த கை பாதிப்பு வந்தால் அது இங்கே தான் சரி பண்ணிக்கணும். தெரியுதா? ம் ஹே புரியுதா? தாங்க மாட்டீங்க. அதனால தான் நம்ம கம்மி கம்மியாக பண்ணுறோம். புரியுதா? இதுக்காக தான் நம்ம தொடர்ந்து எண்ணெய் வைங்க எண்ணெய் வைங்கன்னு சொல்கிறது. இதில் பாரு அந்த அடைப்பு இல்லை. ஆ நோவுறது இதுதான், ஆனால் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது அந்த போகிறோம்.
என்னது
சொன்னது புரிஞ்சுதா?
கொஞ்சம் மார்கை
மாறுகால் மாறுகை. இப்போ இந்த கையில் அடைப்பு ஏற்பட்டால் இந்த பக்கம் பாதிக்கும், இந்த பக்கம் அடைப்பு ஏற்பட்டால் அங்கே படுறோம்.
இத்தனம்.
ஆனால் இங்கே அடைப்பு ஏற்படலை, அதனால் அந்த பக்கம் பாதிப்பு இல்லை. இப்போ இந்த கையில் அடைப்பு ஏற்பட்டால் அங்கே பார், தெரியுதா அடைப்பு? இதுதான் மருத்துவம். இருக்கும் சுவிட்சு கீழே தான் இருக்கும். சுவிட்சு கீழே போட்டால் தான் லைட்டு மேலே எரியும். புரியுதா? அந்த மாதிரி அடைப்பு இந்த கை சரியாகணும்னு சொன்னால் அந்த கையிலையும் இந்த கையிலையும் தான் நாடி இருக்குது. ஹார்னுங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த மருத்துவ விழிப்புணர்வு இல்லை, அதனால் அவங்க வந்து பாவம். ஹா
ஆபா ஆபா ஆ ஆ
ஹார்னுங்க
ஆ, ஐயோ ஆ ஆ
ஹார்னுங்க ஹார்னுங்க ஹார்னுங்க
ஐயோ ஆ
ஹார்னுங்க
ஆ ஆ ஐயோ, நீ நீ சொல்லவே தேவையில்ல, வலிக்குது சாமி.
ஹார்னுங்க. ஒரே நிமிஷம் ஆனுங்க.
ஐயோ ஆ
ஏன்னா இந்த இடது காலில் அதிகமான அடைப்பு, வலதுல இல்லை, கம்மியாக இருக்குது. புரியுதா? இடதுல அதிகமாக இருக்குது.
ஐயோ
இதுதான் பிரச்சனை. நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எப்படி எடுக்காமல் இருக்கு. கால் வீக்கமாகவே ஆயிடுச்சு. விழுவுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது இந்த மாதிரிலாம் இருந்தால். கால் வீங்கக்கூடாது. ஆ
அம்மா.
ஹானு ஹானு.
ஆ ஐயோ சாமி, கையிலேயே செய்யுங்க சாமி, வலிக்குது கரெக்டா.
கையிலெல்லாம் கட்டுப்படி ஆகாது ராஜா நோக்கு.
இந்த இடத்துல தான் சாமி, அதான் அங்கதான் வலிக்குது. ஐயோ ஐயோ ஐயோ,
கையில் ஒரு நாடி தான் பிடிக்க முடியும்.
அந்த இடத்துல தான் ரத்தம் கட்டின மாதிரி இருக்கு எனக்கு.
அதுதான்ப்பா, நான் கையை வச்சேன்னா ஒரு நாடி தான் பிடிக்க முடியும். கட்டை போட்டேன்னா ஒரே ஷாட்டில் ஆறு நாடி கிளியர் பண்ணிவிடுவேன். புரியுதா? அதுதான் சொல்ல வர்றேன்.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா,
இப்போ ஒரு எல்லா நாடியுமே ரிலீஸ் ஆகிடுச்சு, உடம்பு சுத்தமாக இருக்குது. சுத்தமாகிற ஒரு மனுஷன் நான் என்ன பண்ண முடியும்? ஆரோக்கியமாக இருக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கிறவங்க தான். அடைப்பு இல்லைன்னா அடைப்பு இல்லை, அவங்க கத்த மாட்டாங்க, வலிக்காது, சுகமாக இருக்கும் வர்மக்கலை. ஏன் எப்படி இருக்குது உடம்பு?
ஆ ம் அந்த கழுத்து மட்டும் தான்.
ம், இங்கே வலிக்குதா? இல்லை, நான் பண்ணுறது ஏதாவது வலிக்குதா?
ஆ இல்லை இல்லை.
இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? உடம்பு நல்லா இருக்கிறீங்க. திரும்பி உட்காருங்க தாண்டா. ஹே,
அப்பா.
கால் நீட்டுங்க, காலை கீழே விடு. கை தட்டுக்கு மேலே தியானம் பண்ணு. ஹே ஹானுங்க
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஹானுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
மனிதனுக்கு உடம்புல பார்த்துட்டிங்கன்னா மனசு சரியில்லைன்னு வச்சுக்க, ரத்தம் உடனே கட்டும். எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரத்தம் வந்து கரையும். எந்த அளவுக்கு கோவப்படுறீங்களோ அந்த அளவுக்கு ரத்தம் உறையும். அப்போ முடிந்தவரை நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் அதை தான் பார்க்கணும். புரியுதா? ஏன்னா ரத்தம் உறையும், அப்புறம் கரையும், உறையும் கரையும். அண்டத்தில் பிண்டம், பிண்டத்தில் அண்டம். காற்று ஒரே மாதிரி இருக்காது. ஒரு தடவை வேகமாக அடிக்கும், ஒரு முறை பொறுமையாக இருக்கும். புரியுதா? அதுபோல் ரத்தம் உறையும், தானாக கரையும். அப்போ எங்கே ரொம்ப அதிகமாக உறைஞ்சிருதோ அப்போ தான் வலி ஏற்படுறது.